எல்லாருக்கும் வணக்கம். இனி நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து நினைவலைகள். மறந்து விடாதே உன் நினைவலைகளை. அதை பற்றி நீ நான் பார்க்க போகிறோம், பேச போகிறோம், பார்த்துருவோம். சரி, நம்ம இறைவன்கிட்ட வேண்டும் போதெல்லாம் என்ன வேண்டுறோன்னா, இறைவா நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் உற்றா உறவினர்கள் எல்லாமே நல்லா இருக்கணும், இந்த உலகம் நல்லா இருக்கணும்னு ரொம்ப வேண்டுறோம். எதுக்காக வேண்டுறோம்? நம்ம நல்லா இருக்கணுன்ற ஒரே எண்ணத்துக்காக தான். அப்போது வாழ்க்கையில் எது நல்லா இருந்தால் நீ நல்லா இருப்பனா, உன்னோட நினைவலைகள் நல்லா இருந்தால் தான் நீ நல்லா இருப்ப. இப்போது அமரத்துவம்னா என்னன்னு அர்த்தம்னா சாகாதவன் அர்த்தம். எப்பவுமே நிலைத்து நிற்கிற ஆற்றல் உடையவன் பேர் தான் அமரத்துவன். இந்த அமரத்துவன் எப்படி உங்களுக்குள்ள நமக்குள்ள கிரகிக்கணும்னா, நம்மளோட நினைவலைகள் எப்போ உன்னோட நினைவலைகள் உன்னோட கான்சியஸ் உன்னை விட்டு போகுதோ அப்போ தான் உனக்கு ஒரு மரணம் என்ற தற்காலிகமான ஒரு நிகழ்வு நிகழ்கிறது. இந்த தற்காலிக நிகழ்வுக்கு தான் மரணம் என்ற பேர். மறுபடியும் அந்த கான்சியஸ் வந்தால் மறுபடியும் பிரெத்து திருப்பி நீங்கள் போகிறப்ப, அப்போது இந்த உடல், இந்த ஆத்மா எந்த உடலை தேர்ந்தெடுத்துச்சோ அந்த ஆத்மாவோட அந்த உடலோட அப்படியே நினைவுகளோடு நீ நின்றுட்டினா இது பேர் தான் அமரத்துவன், இவன் பேர் தான் சாகாதவன். இதுக்கு தான் பல யோகங்கள் எல்லாமே இருக்குது. இதில் ரொம்ப அட்வான்ஸாக இருக்குது குண்டலினி. இதுதான் முருகர் சொன்னது. தமிழ் மூன்று பிரிவாக பிரிச்சிருக்கிறார்: வல்லினம், மெல்லினம், இடையினம். இது வந்து யோக ரகசியம். தமிழ் என்பது உன்னோட உடல். இந்த உடலுக்குள்ள இந்த யோக ரகசியத்தை நீ பண்ணினா உன்னோட கான்சியஸ் சாகாது, உன்னோட கான்சியஸ் அமரத்துவ நிலையில் அடைஞ்சிடும். அப்போது நீ சாகாத நிலை உடையவனாக மாறிடுவ. இந்த யோகங்கள்லாம் பல யோகங்கள்லாம் மறைக்கப்பட்டது, அடுத்தவங்களுக்கு கடத்தாமல் நிறுத்தப்பட்டது ஒரு காலத்தில். அது சில பேர் தப்பி கிப்பி பொழைச்சி கிழிச்சி வருது சில பேரால் அது. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் கான்ஷியஸை காப்பாற்றிக்க ஏதாவது ஒரு பயிற்சியை பண்ணி உங்கள் நினைவலைகளை தக்க வைங்க. உங்கள் நினைவலைகள் தான் உங்களுக்கு முக்தி. அது பேர் தான் முக்தி. சாகாதவன் நிலை பேர் தான் முக்தி. இப்போது பல சாமியாருங்களாம் சில சீக்கிரட்டில் மறைச்சி வச்சுக்கின்னு சில விஷயத்தை தான் சொல்லி தருவாங்க. ஆனால் நான் அப்படி கிடையாது, ஓப்பனாக உடச்சி விட்றேன். விருப்பம் தான் செய், இல்லைன்னா எகடு கட்டினா போ, எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. உன்னோட மூளைக்குள்ளே இருக்கிற ஒரு நரம்பு தான் எல்லாத்துக்கும் காரணம். அந்த நரம்பை நீ கண்டுபிடிச்சி கட்டுப்படுத்த கற்றுக்கிட்டீன்னா நீ அமரத்துவன். புரியுதுங்களா? நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த கருத்தில் சந்திக்கிறேன். வாழ்க நலமுடன்.